Hari Om. ஓம் விஸ்வஸ்மை நமஹ. பிரம்மனே விஸ்வமாக இருக்கிறார், உலகமாக இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இறைவனே அனைத்துக்குள்ளும் நுழைந்து அனைத்திடத்திலும் இறைவனே வியாபித்திருக்கிறான். இறைவனை காட்டிலும் இரண்டாவது ஒரு பொருள் என்பது இல்லை. எப்பொழுது நான் மண்ணை காட்டிலும் விநாயகர் ஒருவர் இருக்கிறார் என்று சொல்கின்றேனோ அப்பொழுது எனக்கு மண்ணை தவிர ஒரு பொருள் கண்ணுக்கு தெரிகிறது, அதற்கு ஒரு பெயர் வந்து விடுகிறது, அதற்கு ஒரு குணம் ஏற்பட்டு விடுகிறது, ஒரு செயல் என்பது ஏற்பட்டு விடுகிறது. ஒரு வடிவத்திடத்திலிருந்து இன்னொரு வடிவத்தை வேறுபடுத்தி பார்க்கிறேன். அப்பொழுது என்ன ஆகிறது என்றால், வேற்றுமை உணர்வு வருகின்ற நேரத்திலே எனக்கு ஒவ்வொரு பொருளையாக சீர்தூக்கி பார்க்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுகின்றேன். இதே போலதான் பிரம்மன்தான் உலகமாக இருக்கிறார் என்று நான் புரிந்து கொள்ளாமல் எப்பொழுது நான் இறைவனை வடிவமாக பார்க்க ஆரம்பிக்கின்றேனோ, தனித்த வடிவமாக பார்க்க ஆரம்பிக்கின்றேனோ, அப்பொழுது நான் எல்லா ஜீவராசிகளிடத்திலிருந்தும் வேறுபட்டவனாக பார்க்கப்படுகிறேன், இறைவனிடத்திலிருந்து வேறுபட்டவனாக பார்க்கப்படுகிறேன், எனக்கு ஒரு தனித்த சரீரம் இருப்பதாக பார்க்கப்படுகின்றேன், எனக்கு என்று விருப்பு வெறுப்பு அகங்காரம் இருப்பதாக நான் உணர்கிறேன். இதனுடைய வெளிப்பாடு என்ன? எப்பொழுது நான் வாசுதேவகா சர்வமிதி, வாசுதேவனே சர்வமாகவும் இருக்கிறார் என்கின்ற அறிவு இல்லையோ, அப்பொழுது என்னிடத்திலே வேற்றுமை உணர்வு வந்து விடுகிறது. அந்த வேற்றுமை உணர்வினால் ஏற்படக்கூடிய தோஷம்தான் பயம், சோகம், பந்தம், மோகம். இதிலிருந்து ஏற்படக்கூடியதுதான் ஏற்றத்தாழ்வுகள், செயல்கள், கர்ம வினைகள், சுகதுக்கங்கள். இவைகளெல்லாம் போக வேண்டுமானால் விஸ்வம் அத்தனையும் நாராயணன் மட்டுமே இருக்கிறார் என்கின்ற அறிவை பெறுவது. ஹரி ஓம்.